ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. இன்றைக்கி நம்மளோட சேனல் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னால், வீட்டின் நுழைவாயில் மறந்தும் கூட இந்த பொருட்களை வைத்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா, அது என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந் இதனால் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையில் என்னென்ன மாற்றம்லாம் நிகழும், இந்த வீட்டோட நுழைவாயில் எந்த மாதிரி வச்சா நம்ம வீட்டில் வந்து செல்வ செழிப்பு அதிகரிக்கும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால், நம்ம வீட்டில் வந்துட்டு தெய்வ கடாட்சம் நிறைஞ்சிருக்கிற காரணமே முதன் முதல்ல வந்துட்டு இந்த வீட்டோட நுழைவாயில் தாங்க. இந்த நுழைவாயில் சரியாக இருந்துட்டாலே மற்ற எல்லாமே சரியாக இருக்கும். அதை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க, இந்த வீடியோவுக்கு நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு, சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே போகிறோமா அந்த ஓரத்துலேயே செருப்பை கழட்டி போட்டிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே வந்து கூட்டு வந்து அந்த வாசப்பில் வந்து ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வச்சுருப்பாங்க குப்பையில், அப்படியே இருக்குங்க. அடுத்து இப்போ உள்ளே நுழையும் போது பார்த்தீங்கன்னு சொன்னால் உள்ளே நுழைஞ்சோடனே அந்தந்த பொருளெல்லாம் அங்கங்கே செதறி கிடக்கும். ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டுக்குள்ளே போய் நுழையிறோம் இல்லையா, நுழைஞ்சோடனே பார்த்தோன்னு சொன்னால் கண்ட கண்ட சாமான்கள்லாம் அங்கங்கே ஏதோ அப்படி அப்படியே வச்ச மாதிரியே அப்படி அப்படியே இருக்கும். அந்த மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாதுங்க. வீட்டின் நுழைவாயில் நுழைவாயிலில் வச்சு தான் நம்மளோட தெய்வங்க நம்ம வீட்டுக்குள்ளே நுழையிறதா வேணாமா அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணக்கூடியது. அப்போ பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் இந்த நுழைவாயில் வந்துட்டு நல்ல ஒரு மங்களகரமாக இருக்கணுங்க. நம்ம வந்து இந்த செருப்புகளை அது ஓரத்தில் விடுறத செருப்புக்குன்னே தனியாக ஒரு ஸ்டாண்டு மாதிரி வச்சுட்டு அதில் வைக்கலாம். ஒரு சிலர் பாருங்கள், இந்த செருப்பு ஒரு பக்கம் கிடக்கும், அந்த செருப்பு ஒரு பக்கம் கிடக்கும். வீட்டுக்குள்ள நுழையும் போதே பாருங்கள் கண்ட கண்ட மாதிரி இருக்கும். அது மாதிரி குப்பை கூடையை பார்த்தீங்கன்னு சொன்னால் வீட்டு அப்படியே நுழைஞ்சோன்னே முன்னாடி வச்சுருவாங்க குப்பை கூடையை ஒரு சிலர் வீட்டில். அந்த மாதிரிலாம் வைக்கவே கூடாதுங்க. அப்போ நம்ம வீட்டுக்கு வரக்கூடிய தெய்வம் பார்த்துட்டு அப்படியே வெளியேறி போயிருங்க. இந்த வீட்டுக்குள்ளே நம்ம இப்போ நுழையிறதுக்கு வழி இல்லை. நீங்கள் வீட்டுக்குள்ளே என்ன தான் நீங்கள் நல்லா விளக்கு ஏற்றி நல்லா பூஜை பண்ணி புனஸ்காரம் பண்ணிங்கனாலும் அது வந்துட்டு தெய்வம் வந்துட்டு உள்ளே நுழையவே நுழையாதுங்க. இது என்ன இவ்வளவு இவ்வளோ இதாக போட்டு வச்சுருக்காங்களே, வீட்டு முன்னாடியே இவ்வளவு இதாக போட்டு வச்சுருக்காங்களே, இந்த வீட்டுக்குள்ளே நம்ம போகிறதுக்கு லாயக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சாமி வந்துட்டு அப்படியே வெளியேறி போயிடும். காலையில் பாருங்கள், கிராமங்களெல்லாம் என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவாங்க. இப்போவும் கூட ஒரு சில கிராமங்கள்லாம் அந்த மாதிரி இருக்காங்கங்க. நாலு மணிக்கெல்லாம் எந்திரிச்சு வாசல் தெளித்து கூட்டி பெருக்கி கோலம் போட்டு அந்த வாசல் பகுதியை, அந்த வாசல் படிங்கிறதே அவ்வளோ சுத்தமாக வச்சுருப்பாங்க. அந்த காலத்துலேருந்து, எங்கள் ஆதி காலத்துலேருந்தே வந்துட்டு இந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு ஏற்றுற பழக்கம் இருந்திருக்குங்க. அந்த வீட்டுக்கு முன்னாடி அந்த மாடம் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. அந்த செவத்துலேயே வந்துட்டு ரெண்டு பக்கமுமே வந்துட்டு விளக்கு வைக்கிறதுக்குன்னே மாடம் மாதிரி செஞ்சு வச்சுருப்பாங்க. காலைல எந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு அந்த மாடத்தில் வந்துட்டு விளக்கு ஏற்றி வச்சு விட்ருவாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் அது வந்து பாதுகாப்பு கிடையாது. நம்ம அவ்வளோ சீக்கிரத்துலலாம் எந்திரிச்சு வெளியில் இப்போ நம்ம எந்திரிச்சு திரிகிறது வந்துட்டு பாதுகாப்பு கிடையாது. அதனால் வந்துட்டு நீங்கள் வீட்டுக்குள்ளேயே வந்துட்டு நீங்கள் விளக்கு வைக்கலாங்க. இல்லை உங்கள் வீட்டில் நிறைய பேர் காலையில் சீக்கிரமாகவே எந்திரிச்சிடுறாங்க, எங்களுக்கு ஒன்றும் பயம் இல்லைங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்துட்டு காலையில் வெள்ளை நேரத்தில் எந்திரிச்சிட்டு வாசல் தெளித்து கூட்டிகிட்டு வெளியில் வந்து விளக்கு வைக்கலாம். அப்படி இல்லை அப்படி சொன்னால் வீட்டுக்கு உள்பக்கமாகவே கிழக்கு பார்த்து வந்து அந்த பிரம்ம முகூர்த்த விளக்கு வந்து வச்சுக்கலாங்க. வெளியில் வைப்போம் இல்லையா அந்த விளக்கு பூஜை அறையில் ஏற்றுறத தவிர வெளியில் வைக்கிறது. அடுத்து பார்த்தோன்னு சொன்னால் இந்த மாதிரி பொருட்களை நீங்கள் வாசப்படியில் வைக்கிறத வந்து தவிர்த்துக்கணுங்க. அதாவது குப்பை கூடை, செருப்பு, அடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு குப்பையை கூட்டி அந்த மூலையில் ஒதுக்கி வைக்கிறது, வாசப்படி ஓரத்தில் வெளியே வந்து ஒரு ஓரத்தில் ஒதுக்கி வைக்கிறது, இந்த மாதிரிலாம் வந்துட்டு செய்யவே கூடாதுங்க. ஒரு சில வீட்டை போய் பாருங்களேன், அந்த வெளியில் அந்த அந்த நுழைவாயில பார்த்த உடனே அப்படியே கையெடுத்து கும்பிடாம போல இருக்கும். அப்போ வந்துட்டு என்ன செஞ்சுருப்பாங்க, தினமுமே நம்ம வந்துட்டு மாலை வாங்கி கதவு நிலையில் போட முடியாது. அதனால பாருங்கள், ஒரு சில வீட்டில் பாருங்கள் அழகாக மாலை பிளாஸ்டிக்லேயே விற்கும் இல்லையா, அந்த ரப்பரில் விற்கும் இல்லையா, அந்த ரப்பரில் மாதிரி மல்லிகைப்பூ மாலை, ரோஜா பூ மாலை, செவ்வந்தி பூ அந்த மாதிரி இருக்கும் இல்லையா. அது ஒரு மங்களகரமாக தெரியுதா இல்லையா? ஒரிஜினல் ஒரிஜினல் மாலை வந்து தினமே நம்ம வாங்கி அந்த மாதிரி போட முடியாது. ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு மங்களகரமாக இருக்குங்க. அந்த மாதிரியும் வாங்கி நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சுருக்காங்க அந்த கதவுகளுக்கு கதவுகளுக்கும் சரி, நிலை கதவுக்கும் சரி சந்தன குங்குமம் தொட்டு வச்சு அது பார்க்குறதுக்கே அவ்வளோ அவ்வளோ ஒரு நல்ல ஒரு தெய்வீக சக்தி. அப்படி ஒரு அந்த நிலை கதவையும் சரி, அந்த நுழைவாயிலையும் சரி பார்த்த உடனே இந்த வீட்டில் வந்து தெய்வங்கள் குடியிருக்குன்னு சொல்லிட்டு நம்மளால் சுலபமாக சொல்லிடலாங்க. இந்த மாலை வாங்கி போட்டாதான் அப்படின்லாம் இல்லைங்க. நம்ம இந்த குப்பைகளை சேர்க்காம அந்த செருப்புகளை ஓரத்தில் போடாமல் இருந்தாலே போதுங்க, தெய்வ சக்தி தன்னாலே நம்ம வீட்டுக்குள்ளே வ வர ஆரம்பிச்சிரும். அடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இந்த பிளாஸ்டிக் இந்த மாலையெல்லாம் போட்டால் தானே தெய்வம் வருமாங்க அப்படின்லாம் இல்லைங்க. கதவுல வந்துட்டு ஒரு நல்ல நாளைக்கெல்லாம் சந்தன குங்குமம் தொட்டு வைக்கிறது, ஒரு வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கூட வைக்கலாங்க வாரத்துக்கு ஒருக்கா. நம்மளுக்கு எப்போல்லாம் டைம் கிடைக்குதோ அப்போல்லாம் வந்துட்டு சந்தன குங்குமம் தொட்டு வச்சு இந்த கதவை வந்துட்டு நல்ல ஒரு மங்களகரமாக வச்சுக்கணுங்க. எப்போவுமே இந்த மாதிரி மங்களகரமாக வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் கடவுள் வீட்டுக்கு வரக்கூடிய தெய்வம் யோசிக்காமல் உள்ளே நுழைஞ்சிருங்க, நம்ம வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிரும். நம்ம குலதெய்வங்களும் சரி, மகாலட்சுமி தாயாரும் சரி, என்ன நம்மளோட தெய்வங்கள் எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, நம்ம வீட்டுக்குள்ளே வர்றதுக்கு யோசிக்கவே மாட்டாங்க. வந்துட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்துட்டு வந்துடுவாங்க. அதனால் பாருங்கள், எப்போவுமே நுழைவாயிலில் குப்பை கூட இந்த மாதிரி குப்பை இந்த மாதிரி வந்துட்டு வீட்டுக்குள்ளே நுழைஞ்சோடனே பார்த்தீங்கன்னா வீட்டு முன்னாடியே ஃபுல்லாக அந்த துணி அது இதுன்ட்டு போட்டு வச்சுருப்பாங்க. ஒரு சில வீட்டுகளில் ஏன்டா இந்த வீட்டில் இப்படி இதாக போட்டு வச்சுருக்காங்களே அப்படின்னு நம்ம பார்த்தா நினைப்போம். அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருப்பாங்க. அந்த மாதிரிலாம் போட்டு வச்சுருக்காம கொஞ்சம் நீட்டாக வச்சுக்கிறது ரொம்ப நல்லதுங்க. உங்களுக்கு இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் இல்லைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம மேலான கருத்துக்களை கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. Thank you so much. Take care. Bye.